இந்த இனிய மாலை வேளையில் இங்கு கூடியிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று காலையிலிருந்து உங்களுடைய இந்த சமூகம் சார்ந்த அரசியல் எழுச்சி மாநாடு, இந்த 2025க்கான மாநாடு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. பல்வேறு அரசியல் தலைவர்கள்லாம் வந்து பேசியிருக்கிறாங்க, வாழ்த்தி இருக்கிறாங்க. அழுகிற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி எழுச்சி மாநாடு அந்தந்த சமூகம் சார்ந்து நடத்தி காலையிலேருந்து நீங்கள் எப்படியும் உங்களுடைய வளர்ச்சி சார்ந்து, உங்களுடைய ஒருமைப்பாடு சார்ந்து, தேசிய ஒருமைப்பாடு சார்ந்து, அரசியல் அதிகாரம் பெறுவது சார்ந்து பல்வேறு கருத்துக்கள் பரிமாற்றம் நடந்திருக்கும். அதனால் வரக்கூடிய காலத்தில் நிச்சயமாக உங்களுக்கு துணையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் இருக்கும். உங்களுக்கும் எங்களுடைய கழகத்தின் நிறுவன தலைவர் மக்கள் திலகம் பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உங்கள் ரெண்டு பேருக்கும் நெருங்கிய உறவு என்றும் உண்டு அப்படின்றது உலகம் அறிந்தது. ஆமாம், அந்த வகையில் அவருக்கு பிறகு எங்களுடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களும் மிக சிறப்பாக உங்களது சமூகம் சார்ந்து உங்களுக்கு பல்வேறு இது நாங்கள் உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். இன்றைய நிலையிலும் எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் உங்களுக்கு எல்லா வகையிலும் உங்களுடன் சேர்ந்து பயணிப்பதற்கு தயாராக இருக்கிறார். இங்கே எங்களுடைய பிரதிநிதியாக அண்ணன் எஸ் எஸ் சரவணன் அவர்கள் இங்கே இருக்கிறாரு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக. இன்னும் இன்னைக்கு இந்த எழுச்சி மாநாடு நீங்கள் எழுப்பக்கூடிய குரல் அவருக்கான உரிமையாக கூட நாங்கள் இன்று பார்க்கிறோம். அது விரைவில் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் பிரார்த்திக்கிறோம். நானும் ஒரு வகையில் அவர் எஸ் எஸ் சரவணன் வந்து முழுசும் உங்களோட ஜீனாக இருக்கலாம். நீங்கள்லாம் குஜராத்லேருந்து ஒரு 800 வருஷத்துக்கு முன்னாடி வந்தீங்க அப்படின்னு நிறையா நாங்கள் வாசிக்கிறோம். ஜீன் படி அவர் இருக்கலாம். இன்று நானும் உங்களோட ஒருவனாக மாறிவிட்டேன். தேசிய ஒருமைப்பாடு அந்த பாரத விலாசில் நானும் இன்று கலந்து விட்டேன். என்னுடைய சம்பந்தி இன்ஜினியர் தனசேகரன் சார் இருக்கிறாரு. அவருடைய மகள் சாதுரியா தான் என்னுடைய டாட்டர் இன்லா. ஸோ நானும் உங்களில் ஒருவன். நான் காலையில் சேலத்தில் இருந்தேன், அதனால் காலை நிகழ்வுக்கு நான் வர முடியல. எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள் வந்து காலையில் உரையாற்றினார்கள். நம்மளுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சரவணன் அவர்கள் காலையில் உரையாற்றினார்கள். அண்ணன் ராஜன் செல்லப்பா முன்னாள் மேயர் அவர்கள் உரையாற்றினார்கள். இப்போ மாலையில் எனக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இந்த வந்ததே ஒரு பெரிய ஹானராக எடுத்துக்கிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் உங்களுடன் நாங்கள் இணைந்து பயணிப்பதற்கு தயாராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை காலையில் எங்களுடைய தலைவர்களெல்லாம் வழிமென முன்மொழிந்ததை நான் இன்று இப்போ மாலையில் வழிமொழிகிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, நன்றி.